மடி கணக்குது மடி கணக்குது மடி கணக்குது, குத்துது குடையுதுன்னா அப்புறம் அது என்ன செய்யும்? இதுக்கு இறைவன் மேல நாம வந்து எந்த குற்றத்தை சொல்ல முடியும், எந்த இது பண்ண முடியும்? சரி, நீங்க அதை தெரிஞ்சோ தெரியாமையோ பண்ணிடுறீங்க. அதுக்கும் அவங்க சில வழிமுறைகளை உங்களுக்கு காட்டி தான் கொடுக்குறாங்க. நீ தெரிஞ்சு பண்றியோ தெரியாம பண்றியோ, இந்த இந்த பாதையில போய் தப்பிச்சுக்கோ, இந்த வழிமுறையில ஓடி போயிரு. அதுக்கு எட்டு திசையில எட்டு கேட்டை போட்டு திறந்துதான் விட்டுருக்கான். உங்களுக்கு தான் நாலு திசை, எங்களுக்கெல்லாம் எட்டு திசை. புரியுதா நான் சொல்றது? எட்டு கதவு திறந்துதான் விட்டுருக்கான். நீ எதுலாலும் தப்பிச்சு ஓடி போடான்னு தான் சொல்றேன். நீ எதுலயும் போகாம உள்ளுக்குள்ளேயே கிடந்து உருண்டுகிட்டே எனக்கு அது இல்லை இது இல்லை அது இல்லை இது இல்லைன்னா எப்படி வரும்? அப்ப தன் மீது தன்னுடைய பயணத்திலேயோ இதுலயோ நமக்கு அந்த நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறது போகும்போதுதான் நம்ம பலகீனத்துல போயிடுறோம் அப்படிங்கிறது தான் உறுதியான நிலைப்பாடுகள். இதுல இருந்து மாறுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லி அழுத்து போனேன். இனிமேல் மாறுங்க. மாறினால் மாத்திரம்தான் வாழ்க்கை, மாறலைன்னா வாழ்க்கை இல்லை. எப்படி வாழ்க்கை இல்லை? நீங்க வாழ்றதெல்லாம் வாழ்க்கைன்னு சொல்லவே முடியாது. நீங்க வாழ்ற வாழ்க்கை வாழ்க்கைன்னே சொல்ல முடியாது. சமையல் பண்றது, சாப்பிடுறது, தூக்கம் வந்தா தூங்குறது, அரிப்பெடுத்தா ஏறிக்கிறது, ஏறுனா கணத்துட்டா பெத்துக்கிறது, இது வாழ்க்கையா? இது மாத்திரம் வாழ்க்கை கிடையாது. இது மாத்திரம் வாழ்க்கை கிடையாது. சீர்திருத்தத்தோட தன்மேல் தனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கையோட, சரியா, எது சரி தப்புன்னு தெளிவான நிலையில நீ பயணம் பண்றதுதான் உனக்கு வாழ்க்கை. அப்படி வாழும்போதுதான் உனக்கான தேவை என்னவோ அதை நீ கருத முடியும். இதுதான் எனக்கு தேவை, இது தேவையில்லை, இதுக்கு மேல வேண்டாம். எப்படி இதுக்கு மேல எனக்கு வேண்டாம்ப்பா, தள்ளி விட முடியும் உன்னால.